அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாமிரபரணிக்காக நாம் போராடுறோம், அது அவசியம்தான், இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் உள்ளூரில் இருக்கிற வாய்க்கால், ஏரி, குளம் இதெல்லாம் இருக்கிறதே நம்ம மறந்துட்டோமா மறக்கடிக்கப்பட்டோமான்னு அல்லாவுக்கு தான் வெளிச்சம். அதாவது மேலப்பாளையத்தில் 50,000 வீடுகளுக்கு மேலே இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு 10 அடிக்கு ஒருக்க போர் போடுறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்காக 450 லிட்டர் தண்ணி செலவு பண்ணுறாங்க. அப்படின்னா 50,000 வீடுகளுக்கு எவ்வளோ தண்ணி செலவாகும்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துங்க. இந்த தண்ணிலாம் எங்கே போகுது? வீணாக கால்வாய்க்கு தான் போகுது. இதெல்லாம் சேமிக்கணும், இதெல்லாம் பாதுகாக்கணும், இதெல்லாம் பூமிக்கு அடியில் ஃபில்டர் பண்ணி பாதுகாத்து சேமித்தாதான் வந்து அதே சுழற்சி முறையில் மறுபடியும் நம்ம பயன்படுத்தலாம். இது எதுக்கு வீணாக போய் கால்வாயில் கலந்து அது போய் கடலில் போய் சேர்க்கணும் அப்படின்னு யாருமே சிந்திக்கிறது கிடையாது. 40 அடியில் கிடைச்ச தண்ணி இன்றைக்கி 200 அடிக்கு மேலே போட்டும் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. எங்கே இருந்தால் தானே கிடைக்கும். கடைகள் எவ்வளவோ இருக்குது. வாட்டர் சர்வீஸு, டீ கடை, ஹோட்டலு, திருமண மண்டபம், இங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய தண்ணி எங்கே போகுது? பள்ளிவாசல்களில் பயன்படுத்தக்கூடிய தண்ணிலாம் வீணாக கால்வாய்க்கு தான் போகுது. இதெல்லாம் சேமிக்கணும்னு சுத்தமாக யாருமே நினைக்கிறதே கிடையாது. நம்ம கடைசியில் எதை தான் விட்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமே யாருமே விரும்புறது கிடையாது. இதற்கெல்லாம் வந்து இறைவன் வந்து கேள்வி கேட்க மாட்டானா? நம்மளோட உங்களோட என்னோட இந்த ஊரே அழிஞ்சிடணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. நமக்கு பின் நம்ம சந்ததியினர்களும் இந்த ஊரில் வந்து வாழணும், நல்லா வாழணும். நம்ம முன்னோர்கள் வந்து நல்லபடியாக வந்து இந்த ஊரை கொடுத்தாங்க அப்படின்னு அவங்களுக்கு அடுத்து வரப்போகிற சந்ததியினர்களுக்கும் இதே முறையை கடைபிடிப்பாங்க. இறைவனோட கூலி எதிர்பார்த்தீங்கன்னா தயவு செய்து தண்ணியை சேமிக்கிறதுக்கான வழியை செய்யுங்க. டிப்டாப் தமிழன் குழு சார்பாக இந்த கருத்தை பதிவு செய்கிறேன். நன்றி.